Meenakshi Medical College Hospital and Research Institute, Kanchipuram. Accredited A plus by N A C.
படத்துக்கு டைட்டில் வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் கேட்டுட்டு வைக்கலாம் என்று தமிழ் சினிமா டைரக்டர்களுக்கு கவிஞர் வைரமுத்து ஆதங்கம் தெரிவித்திருக்கிறார். சினிமா உலகில் இப்படி ஒரு செவிவழி செய்தி உண்டு. என்னவென்றால், ஒருமுறை வைரமுத்துவின் வீட்டிற்குள் மறதி ஞாபகத்தில் ஒருவர் செருப்பு காலுடன் வந்து விடுகிறார். அவரிடம் செருப்பை கழட்டிவிட்டு வாருங்கள் என்று படார் என கூற முடியாது. அங்குதான் கவிஞர் வார்த்தையில் விளையாடுகிறார். உங்கள் பாதம் என் வீட்டில் படுவதற்கு மிக்க மகிழ்ச்சி என்கிறார். சுதாரித்த அந்த நபர் காலணியை கழட்டி வைத்துவிட்டு உள்ளே வருகிறார். ஒருவரிடம் நாகரிகமாக ஒன்றை சொல்வதில் பக்குவம் வேண்டும். அதே பக்குவத்தோடு இப்போது வைரமுத்து தமிழ் சினிமா டைரக்டர்களுக்கு நாகரிகமாக ஒரு கேள்வியை எழுப்பியிருக்கிறார். தன்னுடைய பல்லவிகள் பலவற்றை தமிழ் திரையுலகம் திரைப்பட தலைப்புகளாக பயன்படுத்தி வருவதாகவும் அதற்காக தன்னிடம் மரியாதைக்கு கூட யாரும் அனுமதி கேட்கவில்லை என்றும் கவிஞர் வைரமுத்து ஆதங்கம் தெரிவித்திருக்கிறார். வெறுமனே கவிஞர் அப்படி சொல்லாமல் சில படங்களையும் பட்டியலிட்டுள்ளார். பொன்மாலை பொழுது, கண் சிவந்தால் மண் சிவக்கும், இளைய நிலா, ஊர தெரிஞ்சுக்கிட்ட, பனிவிழும் மலர்வனம், வெள்ளை புறா ஒன்று, பூவே பூச்சுடவா, ஈரமான ரோஜாவே, நிலாவத்தான் கையில புடிச்ச, மௌனராகம், மின்சார கண்ணா, கண்ணாளனே, என்னவளே, உயிரே, சண்டைக்கோழி, பூவெல்லாம் கேட்டுப்பார், விண்ணை தாண்டி வருவாயா, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தாள், தங்கமகன் என்று பட்டியல் நீள்கிறது. தன்னுடைய பல்லவிகள் பலவற்றை தமிழ் திரையுலகம் சொல்லாமல் எடுத்துக்கொண்டதாக உச்கொட்டியுள்ள கவிஞர் வைரமுத்து இதற்காக தான் யாரையும் கடிந்து கொண்டதில்லை, காணும் இடங்களில் கேட்டதும் இல்லை என சொல்கிறார். இறுதியாக வைரமுத்து ஒரு கேள்வியோடு முடிக்கிறார். செல்வம் பொதுவுடைமை ஆகாத சமூகத்தில் அறிவாவது பொதுவுடைமை ஆகிறதே, ஏன் தன்னை கேட்காமல் செய்தீர்கள் என்று கேட்பது தனக்கு நாகரீகம் ஆகாது. என்னை ஒரு வார்த்தை கேட்டுவிட்டு செய்வது அவர்களின் நாகரீகம் ஆகாதா?